Hi all, எல்லாருக்குமே வணக்கங்க. இந்த வீடியோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு தெரியாது. ஸோ டாக்டர் கிட்ட கேட்குறதுக்கும் வந்து நம்ம கூச்சப்படுவோம். ஸோ எப்படி கேட்டால் அவங்க என்ன நினச்சிப்பாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் நினைப்போம். பட் வந்து இதை நீங்கள் உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் டாக்டர் கிட்ட கூட கேட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா வந்து டாக்டர் கிட்டே கேட்டிருந்தேன். அப்புறம் எங்கள் வந்து பாட்டிக்கிட்டேயும் கேட்டிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ப்ரெக்னென்சி டைமில் வந்து எனக்கு தூங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து எந்த பொசிஷனில் படுக்கணுன்றதே எனக்கு தெரியல. ஒரு பொசிஷனில் படுத்தா பாப்பா வந்து கிக் பண்ணுறா, அவளுக்கு வந்து அந்த பொசிஷனில் படுக்கிறது வந்து பிடிக்கல போல இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய தாட்ஸ் வந்து எனக்குள்ளே போயிட்டே இருந்துச்சு. நான் வந்து டாக்டர்கிட்ட ஒரு சஜஷன் மாதிரி கேட்டிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபைவ் மந்த்ஸ் வரைக்குமே வந்து பாப்பா வந்து கடுகளவு தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீ ஸ்ட்ரெயிட்டாக படுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடும் படுத்துக்கலாம், ரைட் சைடும் படுத்துக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பட் மட்டும் குப்புற மட்டும் நீ படுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. பட் பாப்பா இருக்கும்போது கண்டிப்பாக நான் குப்புற படுக்கவே மாட்டேன். கொஞ்ச நேரம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக படுப்பேன், ஃப்ளாட்டாக. அப்புறம் வந்து லெஃப்ட் சைடு ரைட் சைடு கொஞ்சம் நேரம் படுப்பேன். லெஃப்ட் சைடு தான் வந்து மோஸ்ட்லி படுத்துட்டு இருந்தேன். அப்புறம் ஃபிஃப்த்து மந்த்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப நேரம் வந்து நீ ஸ்ட்ரைட்டாக படுக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக படுத்தனா பாப்பாவுக்கு வந்து மூச்சு திணறல் வந்து ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உணவு குழாய் இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு மேலே பாப்பாவோட கர்ப்பப்பை இருக்கிறதுனால வந்து லைட்டாக வந்து அழுத்த ஆரம்பிக்கும். ஸோ அதனால் அந்த சைடும் வந்து நீ ரொம்ப நேரம் படுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இந்த விஷயம் சொன்னதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நான் ரைட் சைடு படுக்கிறதே கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு தான் தூங்குறேன். ஸோ அதுதான் எனக்கு வந்து கம்ஃபர்டான பொசிஷனாக இருக்குது. லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து நிம்மதியாக தூங்குற மாதிரி இருக்குது. சொன்ன மாதிரி நான் லெஃப்ட் சைடு தான் படுத்துட்டு இருக்கேன். அவங்க சொன்ன ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க வந்து தூங்கும் போது நீ ஸ்ட்ரெயிட்டாக படுக்கிறேன்னா உடனே வந்து டக்குன்னு வந்து லெஃப்ட் சைடு படுக்காத, ரைட் சைடு படுக்காத. நீ தூங்கிட்டு இருக்கும் போது எழுந்துட்டு அப்படியே வந்து திரும்பி நீ லெஃப்ட் சைடு படு, எழுந்து தான் நீ அடுத்த சைடு பொசிஷனுக்கு நீ திரும்பி படுக்கணும். அப்படியே படுத்துட்டே இருக்கும் போதே வந்து நீ லெஃப்ட் சைடு ரைட் சைடுன்னு திரும்பக்கூடாது அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி தான் நானும் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். தூக்கத்தில் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து தெரியாமல் வந்து ஸ்ட்ரைட்டாக படுத்துட்டு அப்புறம் லெஃப்ட் திரும்புவேன், ரைட் திரும்ப, இந்த மாதிரி வந்து மல்லாந்து படுக்கிறது, இந்த மாதிரிலாம் தூக்கத்தில் நமக்கு தெரியாது. ஆனால் வந்து ஃபிஃப்த்து மந்த்துக்கு மேலே ரொம்ப கவனமாக இருக்கணும். இது வந்து நீங்கள் நேராக படுக்கிறீங்கன்னா எழுந்து உக்காந்துட்டு அப்புறமா வந்து லெஃப்ட் லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ அந்த மாதிரி படுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் வந்து தரையில் படுக்கக்கூடாது, வெப்பநிலை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பாய் மாதிரி போட்டுட்டோ இல்லை வந்து ஒரு பெட்ஷீட் போட்டோ படுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மோஸ்ட்லி வந்து மல்லாந்து படுக்கக்கூடாது ரொம்ப நேரம், ஓகேங்களா? ஃபிஃப்த் மந்த்துக்கு மேலே ரொம்ப மல்லாந்து படுக்கக்கூடாது, குப்புற படுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மல்லாந்து படுத்தோன்னா குழந்தைக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்படும். அதனால் லெஃப்ட் சைடு வந்து படுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. சித்த மருத்துவத்திலே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு படுக்கிறது தான் உடம்புக்கு நல்லதுன்னே சொல்லியிருக்காங்க. பட் எனக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிக்ஸ் மந்த் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு வந்து இப்போ வரைக்குமே லெஃப்ட் சைடு படுக்கிறது தான் எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. டாக்டர் சொன்ன அட்வைஸுமே அதான், எங்கள் பாட்டியும் அதான் சொன்னாங்க.
ரைட் சைடும் நீ படுக்காத, ஸ்ட்ரைட்டும் படுக்காத, ரைட் சைடே படு, சாரி லெஃப்ட் சைடே படு, அதுதான் உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா அந்த மாதிரியே படுக்கணும்னு சொன்னாங்க. பட் ரைட் சைடே கம்ஃபர்டபுளாக இருந்தாலுமே நம்ம வந்து அந்த சைடு வந்து ரொம்ப நேரம் படுக்கக்கூடாது. அப்படியே படுத்தாலும் எழுந்து உக்காந்து அப்புறமா லெஃப்ட் சைடு வந்து படுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ தூக்கத்தில் நமக்கு எதுவுமே தெரியாது தான். பட் ஆனால் வந்து குழந்தைக்காக ஒரு சில விஷயங்களை வந்து கவனமாக நம்ம செய்யணும். இந்த வீடியோ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு சம்டைம்ஸ் தெரியாது. இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால ஒரு சில பேர்கிட்ட நான் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால் வந்து நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க நிறைய பேருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much. Bye.